வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் மிருதுலா. தலைப்புச் செய்திகள். சத்தீஸ்கரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் பதினாறு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சுற்றுச்சூழலை பாதுகாக்க அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். சுயசார்பு இந்தியா இயக்கத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் அறுபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில் பாதுகாப்பு தளவாடங்களை கொள்முதல் செய்வதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. மியான்மர் நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஆயிரமாக அதிகரித்துள்ளது. சென்னை சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனவ் தாக்கர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் பதினாறு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சுக்மா மாவட்டத்திற்குட்பட்ட வனப்பகுதியில் நக்சலைட் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது இருதரப்புக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நேரிட்டது. இதில் பதினாறு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் பாதுகாப்பு படையினர் இரண்டு பேர் காயமடைந்ததாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பதினாறு நக்சலைட்டுகளின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். அப்பகுதியில் பாதுகாப்பு வலுப்படுத்தப்பட்டு கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கிடையே நக்சலைட் பிரச்சினைக்கு முடிவு கட்டுவதில் மத்திய அரசு தமது உறுதிப்பாட்டை நிலைநிறுத்தி வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் பதினாறு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டதோடு ஏராளமான ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். வன்முறை எந்தவொரு மாற்றத்தையும் கொண்டுவராது என்று கூறியுள்ள அவர், வளர்ச்சியும் அமைதியும் தான் மாற்றத்தை கொண்டுவரும் என்று குறிப்பிட்டுள்ளார். நக்சலைட்டுகளை ஆயுதங்களை கைவிட்டுவிட்டு ஜனநாயக பாதைக்கு திரும்ப வேண்டும் என்று திரு அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். சுற்றுச்சூழலை பாதுகாக்க அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். இன்று புதுதில்லியில் தேசிய சுற்றுச்சூழல் மாநாட்டினை தொடங்கி வைத்து அவர் பேசினார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து கூடுதல் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் கேட்டுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ், கரியமில வாயு வெளியேற்றத்தை குறைப்பதற்காக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். இதற்கிடையே புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி பயன்பாட்டிற்கு ஊக்கம் அளிக்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இதற்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் காரணமாக உற்பத்தியும் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. சூரிய ஒளி மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுயசார்பு இந்தியா இயக்கத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் அறுபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில் பாதுகாப்பு தளவாடங்களை கொள்முதல் செய்வதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது.
புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவைக் குழு கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் நூற்று ஐம்பத்தைந்து ஹெலிகாப்டர்கள் கொள்முதல் செய்யப்பட உள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், மத்திய அமைச்சரவையின் இந்த முடிவு எட்டாயிரத்து ஐநூறு பேருக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்யும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். விவசாயிகளுக்கு தரமான உரங்கள் மானிய விலையில் கிடைக்க வேண்டும் என்பதை மத்திய அரசு உறுதி செய்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், ஊட்டச்சத்து அடிப்படையிலான உரமானிய திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இருபத்தேழாயிரத்து இருநூற்று பதினாறு கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த திட்டம் மூலம் விவசாயிகளுக்கு உரமானியம் தொடர்ந்து கிடைக்க வகை செய்யப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மண் வளத்தை அதிகரிப்பதற்கும் உற்பத்தியை பெருக்குவதற்கும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் இந்த நடவடிக்கை உதவிடும் என்றும் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்பு செய்கிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்பட உள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். உற்பத்திக்கான முனையமாக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் இது தொடர்பான கருத்தரங்கில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். தொழில்துறையினர் எதிர்கொண்டுள்ள சட்ட ரீதியிலான பிரச்சினைகளுக்கு சமரச மையங்கள் மூலம் தீர்வு காணப்பட வேண்டியது அவசியம் என்றும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
பழங்கள் ஏற்றுமதி தொடர்ந்து வளர்ச்சி கண்டு வருவதாக தொழில் மற்றும் வர்த்தகத்துறை இணையமைச்சர் திரு ஜிதின் பிரசாதா கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், ஐக்கிய அரபு எமிரேட் மற்றும் ஆஸ்திரேலியாவுடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இதற்கு உதவியதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் பழங்கள் ஏற்றுமதி நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் திரு ஜிதின் பிரசாதா கூறியுள்ளார். தமிழகத்தில் வன்கொடுமையின் காரணமாக பதிவு செய்யப்படும் வழக்குகள் ஆறு சதவீதம் குறைந்துள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இன்று சென்னையில் ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மாநில அளவிலான உயர்நிலை கண்காணிப்பு குழு கூட்டத்திற்கு தலைமை வகித்து அவர் பேசினார்.
அரசு மேற்கொண்டு வரும் விழிப்புணர்வு நடவடிக்கை காரணமாக சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பதியப்படும் வழக்குகள் ஆறு விழுக்காடு குறைந்துள்ளது. வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழக்கின் தன்மைக்கேற்றவாறு வழங்கப்படும் தீருதவி தொகை எட்டு லட்சம் ரூபாயிலிருந்து பன்னெண்டு லட்சம் ரூபாயாக மாநில அரசு நிதியிலிருந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளில் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சார்ந்த நானூற்றி இருபத்தொரு பேர்களுக்கு வேலைவாய்ப்புகளும் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர்களுக்கு ஓய்வூதியமும் வழங்கப்பட்டுள்ளன. தீருதவி தொகையாக இருநூற்றி ஏழு கோடியே இருபத்தாறு லட்சம் ரூபாய் பதினேழாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு நபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன.
தெலுங்கானாவில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவச அரிசி வழங்கும் திட்டம் நாளை முதல் செயல்படுத்தப்பட உள்ளதாக அம்மாநில பொது விநியோக திட்டத்துறை அமைச்சர் திரு உத்தம்குமார் ரெட்டி கூறியுள்ளார். ஹைதராபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தெலுங்கு வருடப்பிறப்பை முன்னிட்டு நாளை இந்த திட்டம் தொடங்கப்படுவதாக தெரிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள குடும்ப அட்டைதாரர்கள் மாதந்தோறும் ஆறு கிலோ அரிசியை இலவசமாக பெற முடியும் என்றும் அவர் கூறினார். இந்த திட்டத்தின் கீழ் பத்து லட்சம் பேர் பயனடைவார்கள் என்றும் திரு உத்தம்குமார் ரெட்டி தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கனடா பிரதமர் திரு மார்க் கார்னியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக உறவை வலுப்படுத்தும் நோக்கில் திரு டொனால்டு ட்ரம்ப் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக அமெரிக்க அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மியான்மர் நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஆயிரமாக அதிகரித்துள்ளது. இருப்பினும் இந்த நிலநடுக்கத்தில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கக்கூடும் என்று அஞ்சப்படுவதாக அமெரிக்க செய்தி நிறுவனங்கள் கூறியுள்ளன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நிலநடுக்கத்தை தொடர்ந்து நில அதிர்வுகளும் உணரப்பட்டு வருவதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. இதற்கிடையே மியான்மருக்கு நிவாரணப் பொருட்களை மத்திய அரசு வழங்கி வருகிறது. இதுவரை மூன்று விமானப்படை விமானங்கள் மூலம் நிவாரணப் பொருட்கள் அந்நாட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சென்னையில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனவ் தாக்கர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் பத்துக்கு பனிரெண்டு, பனிரெண்டுக்கு பத்து, பதினைந்துக்கு பதிமூன்று, ஆறுக்கு பதினொன்று, பதினொன்றுக்கு ஐந்து என்ற செட் கணக்கில் ஜெர்மனியின் ஆண்ட்ரே பெர்டல்ஸ்மியரை வென்றார். ஸ்பெயின் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர் ஸ்பெயினின் டேவிட் வேகா ஹெர்னண்டெஸை இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறுக்கு மூன்று, ஏழுக்கு ஆறு என்ற செட் கணக்கில் செக் குடியரசின் மெட்டெஜ் போக்கல் போலாந்தின் ஜைமன் வாக்கோவ் இணையை வென்றது.
அகமதாபாத் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆர்யன் ஷா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் ஆறுக்கு இரண்டு, ஆறுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் இந்தியாவின் கிரிஷ் தயாகியை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சத்தீஸ்கரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் பதினாறு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சுற்றுச்சூழலை பாதுகாக்க அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். சுயசார்பு இந்தியா இயக்கத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் அறுபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில் பாதுகாப்பு தளவாடங்களை கொள்முதல் செய்வதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. மியான்மர் நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஆயிரமாக அதிகரித்துள்ளது. சென்னை சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனவ் தாக்கர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.